ஹாய் குட்டீஸ், மூன்றாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தோட தமிழ் பாடத்தோட கொஷின் ஆன்சர் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு தமிழ் பாடம் ஃபஸ்ட்டு என்னென்னா உள்ளங்கையில் ஒரு உலகம். இதான பாடல் வந்து போன வீடியோவில் பார்த்துருப்போம். இப்போ வந்து வினா விடை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரியான விடையை தெரிவு செய்வோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வாங்க பார்க்கலாம். ஏற்றம் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏற்றம் அப்படின்னா சோர்வு இல்லை, தாழ்வு இல்லை, உயர்வு, இறக்கம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏற்றம் அப்படின்னா உயர்வு அப்படின்னு அதுக்கான பொருள். அடுத்து பிறகு என்றும் கூட்டல் இல்லை என்ற இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது என்னன்னு கேட்டாங்க. ரூவோட ஈ சேர்ந்துச்சுன்னா ரீயா மாறிடும். இப்போ என்றில்லை, அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பாங்க, முன்னே என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. முன்னே அப்படின்னா அதோட ஆப்போசிட் வேர்டு வந்து பின்னே. அடுத்து பாருங்க, கணினி டேஸ் வழியே அனைவரையும் இணைக்கிறது. அதாவது கணினி வந்து எல்லாத்தையும் எது மூலமாக இணைக்கிது அப்படின்னு கேட்டால் இணையம், அதாவது இன்டர்நெட் அப்படிங்கிற கனெக்ஷன் மூலமாக எல்லாத்தையும் ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துல இருக்கிறவங்களையும் நம்ம கூட வந்து இணைக்கிறது இணையம் மொழியில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணையம் ஆன்சர். அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு சொல்லி கொஷின் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், தகவல்களை எதன் வழியே எளிமையாக பெற முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது தகவல் அப்படின்னா செய்திகள், செய்திகளை வந்து சீக்கிரம் உடனுக்குடனே எதன் மூலமாக எளிமையாக பெற முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பாருங்கள் ஆன்சர் பாருங்கள், கணினி வழியே தகவல்களை எளிமையாக பெற முடியும். கணினினா கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டர் மூலமாக நம்ம விரைவான முறையில் தகவலை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கணினியின் பயன்கள் குறித்து இப்பாடலின் வழியே நீ அறிந்து கொண்டவற்றை கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம பாடுற முன்னால் உள்ளங்கையில் ஒரு உலகம் அப்படிங்கிற பாடலில் என்ன தகவல் நீங்கள் அறிஞ்சிட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், கடித போக்குவரத்தை விரைந்து செயல்படுத்துகிறது கணினி அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிட்டோம். அடுத்தது சிறந்த தகவல் களஞ்சியமாக செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டோம். உள்ளதை உள்ளபடி காட்டும் கண்ணாடியாக கணினி செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டோம். உலகையே உள்ளங்கையில் தரவல்லது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, கொஷின் ஆன்சர் முடிஞ்சிச்சு. அடுத்து ஒரே ஓசையுள்ள சொற்கள் இந்த பாடலில் எத்தனை வந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, ஒரே ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுவோமா? அதாவது கடைசி எழுத்து பாருங்க, வேன் வேன் அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். அப்புறம் பாருங்க, காட்டிடுவேன், சொல்லிடுவேன், துணை புரிவேன், தந்திடுவேன், செய்திடுவேன், மகிழ்ந்திடுவேன் அப்படின்னு வேன் வேன்னு கடைசி எழுத்துல எல்லாமே முடிஞ்சிருக்கு. அப்போ இது ஒரு ஓசையுடைய முடியும் சொற்கள் ஆகும். அடுத்து பாருங்க, ஒரு விசைப்பலகை கொடுத்துருப்பாங்க. அந்த விசைப்பலகை வந்து உடைய சொற்களை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த இதில் பாருங்கள், விசைப்பலகை எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி விசைப்பலகை, அதாவது எத்தனை மேலே ஒரு 5 கட்டம், கீழே ஒரு 5 கட்டம், கீழே 5, மொத்தம் 15 கட்டத்தில் நமக்கு உண்டான எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த எழுத்துக்கள்லேருந்து நம்ம ஒரு வார்த்தையை உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது எங்கிருந்து வேணால் வார்த்தையை கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் வந்து திரை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம். அடுத்தது இணையம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சிக்கிறோம். அடுத்தது தகவல். பாருங்க, தா ஹ வ இல் தகவலுங்கிற வார்த்தையை உருவாக்கியிருக்கோம். அடுத்து பாருங்க, உ லா க இம் உலகங்கிற ஒரு வார்த்தையை உருவாக்கியிருக்கோம். அடுத்து க டி த இம் கடிதங்கிற ஒரு வார்த்தையை உருவாக்கியிருக்கோம். அடுத்து பாருங்க, வ டி வ இம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உருவாக்கியிருக்கோம். அதை இப்போ இந்த 15 எழுத்துக்கள்லேருந்து நம்ம எத்தனை வார்த்தையை உருவாக்கியிருக்கோம்? 6 வார்த்தைகள் உருவாக்கியிருக்கோம். ஓகே, அடுத்தது பாருங்க, சொல் விளையாட்டு. சொல் விளையாட்டு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கட்டம் கொடுத்துருக்காங்க. இந்த கட்டத்துலேருந்து நம்ம கணினியோட, அதாவது கணினியில் திறன் பேசி அப்படின்னா ஸ்மார்ட் ஃபோன். ஸ்மார்ட் ஃபோனுன்னா நம்ம இப்போ வச்சுக்கிறோம்ல எல்லோரும் கேமரா செட் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஸ்மார்ட் ஃபோனோட தொடர்புடைய சொற்களை வந்து நம்ம எடுத்து எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் வந்து 15 கட்டத்துக்குள்ளார மாற்றி மாற்றி நம்ம வந்து வேர்டு திறன் பேசியோடு தொடர்புடைய சொற்களை வந்து இந்த ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸில் வந்து சில எழுத்துக்களை வந்து அழிச்சிட்டோமா மீதி இருக்கிற எழுத்து வந்து திறன் பேசியோட தொடர்புடைய எழுத்துக்களாக இருக்கும். அது என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு பாக்ஸில் அவங்களே கொடுத்துருக்காங்க. அதாவது தி ரை அப்படிங்கிற ஒரு வேர்டை வந்து கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. திரை அப்படின்னா ஸ்க்ரீன். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செல்ஃபோனில் நமக்கு தெரிகிற ஒரு பகுதி வந்து ஸ்க்ரீன். அடுத்து பாருங்கள், இது வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். அதில் வந்து இந்த லைனுக்குள்ளார வந்து புலனங்கிற வார்த்தை அடங்கியிருக்குது. அதனால் பாருங்கள், ஃபஸ்ட்டு பூ உலா நா இம் புலனங்கிற வார்த்தையை எடுத்துட்டோம். மீதி இருக்கிறத அடித்து விட்டுடலாம். இது தேவையில்லாத எழுத்துக்கள். புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப் அப்படின்னு அர்த்தம். புலனம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வாட்ஸ்அப் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்கள், அடுத்த லைனுக்கு எச்சம்ங்கிற வார்த்தை கிடைக்கும். எச்சம் அப்படின்னா ரிசிட்டிவ் அப்படின்னா நமக்கு தேவையான தகவல் மட்டும் நம்மளோட செல்ஃபோனில் எடுத்துக்கலாம். மீதி தேவை இல்லாத தகவல்கள் நிறைய இருக்கும்ல, அதை பற்றி ஒரு தகவல் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு 10 தகவல் வந்து நிறையா போட்டிருப்பாங்க. அதில் உங்களுக்கு என்ன தகவல் வேணும் அப்படின்னாலும் அந்த ஒரு தகவல் வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். மீதி இருக்கிற 9 தகவல் வந்து மீதி இருக்கிற எச்ச தகவல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுதான் அதோட மீனிங். அடுத்து பாருங்கள், அடுத்த கட்டம் பாருங்கள், இணையம்ங்கிற வார்த்தை அதில் ஒளிஞ்சிட்ருக்கு. சரிங்களா? அந்த ஃபஸ்ட் இருக்கிற ஈயும் நையும் அடிச்சிட்டிங்கன்னா அடுத்தது வந்து இணையம்ங்கிற வார்த்தை கிடைக்கும் நமக்கு. இணையம் அப்படின்னா இன்டர்நெட். அடுத்து பாருங்கள், இந்த லைனுக்குள்ளார என்ன வார்த்தை அடங்கியிருக்குன்னா முகநூல் அப்படிங்கிற வார்த்தை அடங்கியிருக்கு. முகநூல் அப்படின்னா ஃபேஸ்புக் அப்படிங்கிறத முகநூல்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், புதுமைங்கிற வார்த்தை அதில் அடங்கியிருக்கும். புதுமை அப்படின்னா இனோவேஷன். இனோவேஷன்னா கண்டுபிடிப்புகள் சார்ந்தது. நீங்கள் எதுவும் வந்து தெரியல உங்களுக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், அதை போய் இன்டர்நெட் மூலமாக போய், இன்டர்நெட் கனெக்ஷன் மூலமாக போய் கூகுளில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்கும். அதுதான் புதுமை அப்படிங்கிறது. அடுத்தது வந்து இணைந்து செய்வோம். இப்போ கொடுத்துருக்கிற ஆக்டிவிட்டி வந்து இணைந்து செய்வோங்கிற ஒரு இது பாருங்க. பின்வரும் செயலிகளுக்கு பொருத்தமான படத்தினை பொருத்துக. இது பொருத்துக தான், ஆனால் வந்து எல்லாம் பொருத்துகன்னா வார்த்தைக்கு வார்த்தை பொருத்துற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து படத்தை பொருத்த போகிறோம், அவ்வளோதான். அப்புறம் மின்னஞ்சல் அப்படின்னா நம்ம இமெயில்னு சொல்லுவோம். மின்னஞ்சலுக்கு தமிழில் பேர் இந்த இங்கிலீஷில் வந்து இமெயில். அது இமெயிலுங்கிறது இந்த மாதிரி தான் எம் போட்ட மாதிரி இது பண்ணுவோம். அதனால் மின்னஞ்சலுக்கு இந்த ஃபஸ்ட் ஒன் ஆன்சர். அடுத்தது போகிற புலனம். புலனம்னா வாட்ஸ்அப். வாட்ஸ்அப்னா இந்த ஃபோன் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு பிக்சர், அதுதான் ரெண்டாவது ஆப்ஷன். அடுத்து பாரு முகநூல். முகநூல்னா எஃப் போட்டிருக்க மாதிரி இருக்கும் பாருங்க, அது ஃபேஸ்புக் அப்படிங்கிறது தான் முகநூல். அதாவது 3 அப்படின்னு வச்சு குறிச்சிக்கலாம். Thank you குட்டீஸ்.